ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நவராத்திரி ஆரம்பித்தாச்சு. நம்ம இன்றைக்கி ஒரு அல்வா ரெசிபியோடு தான் வந்திருக்கிறோம். அது சொரக்காய் அல்வா. நம்ம ஸ்வீட்டோடு ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. இதை எப்படி செய்யலான்னு இப்போ பார்க்கலாமா? நல்ல ஒரு பிஞ்சு சொரக்காவாக நான் எடுத்திருக்கேன். ஒரு பாதி சொரக்காய் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து முத்துனதாக இருந்ததுன்னா அந்த சீட்ஸ் மட்டும் எடுத்துட்டு இந்த மாதிரி துருவி வச்சுக்கோங்க. இப்போ இந்த துருவன சொரக்காயிலிருந்து அந்த தண்ணியை நல்லா வந்து பிழிஞ்சு எடுத்துருங்க. இந்த தண்ணியை வந்து ஊற்றிடாதீங்க, இதை வச்சுக்கோங்க. இதை வச்சு தான் நம்ம வேக வைக்க போகிறோம். இந்த மாதிரி எல்லாத்தையும் பிழிஞ்சு ஒரு ஓரம் எடுத்து வச்சுட்டு இதை வந்து எவ்வளோ இருக்குன்றதை நம்ம இப்போ அளந்துக்கலாம். நம்ம எந்த கப்பால் அளக்கிறோமோ அந்த கப்பால் தான் அடுத்தடுத்த அளவுகளை நம்ம அளந்துக்கணும். இப்போ இந்த தண்ணியும் நம்ம நிறுத்தி வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து கப்பால் இதை அளந்து பார்க்குறேன். எனக்கு வந்து 2 கப்பு சொரக்காய் இருந்தது துருவுனது. அதை வந்து நான் இப்போ அதே மாதிரி அளந்து எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நீங்கள் 2 கப்பு சொரக்காய் எடுத்தீங்கன்னா அதுக்கு வந்து அரையிலிருந்து 3/4 கப்பு சர்க்கரை தேவைப்படும். உங்கள் டேஸ்ட்டு, நீங்கள் வந்து கொஞ்சம் ஸ்வீட் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா 3/4 கப்பு சேர்த்துக்கோங்க. மிதமான ஸ்வீட் வேணும்னா அரை கப்பு சேர்த்துக்கலாம், சரியாக இருக்கும். இப்போ வந்து ஒரு வாணலில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுட்டு இந்த துருவன சொரக்காவை இதில் நல்லா நம்ம வதக்கணும். நல்லா வதக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் இதை நல்லா வதக்கினதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்குங்க. வதக்குனதுக்கப்புறம் இதை நம்ம வேக விடணும். இப்போ இந்த மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த சொரக்காவோட தண்ணியும் 1 கப்பு பால், அதாவது வந்து நம்ம காய்ச்சி ஆற வச்ச பாலாகவும் இருக்கலாம், இல்லை காய்க்காத பாலாகவும் இருக்கலாம். கூடவே வந்து ஒரு அரை கப்பு தண்ணியும் சேர்த்து இந்த சொரக்காவை நல்லா நம்ம வேக வைக்கணும். வேக வைக்கிறதுக்கு முன்னாடி இதில் கொஞ்சமாக நான் குங்குமப்பூ சேர்த்துக்கிறேன் கலருக்காக. உங்களுக்கு அது இல்லைன்னா நீங்கள் எல்லோ கலர் கூட சேர்த்துக்கலாம், இல்லை அப்படியே கூட நீங்கள் செய்யலாம். நல்லா ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் நல்லா வேகட்டும். வெந்து நல்லா வந்து சாஃப்டாக ஆகணும் அந்த சொரக்காய். இந்த மாதிரி எல்லாமே வற்றி அந்த பாலெல்லாம் உறிஞ்சி இந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் 3/4 கப்பு சர்க்கரை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூடவே நம்ம அடுத்து ஏலக்காய் தூளும் தேவைக்கேற்ப முந்திரியும் வறுத்து வச்சுக்கோங்க நெய்யில். இப்போ இந்த சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் இந்த சொரக்காய் இதில் அப்படியே இலகி வரும். நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. நல்லா அல்வா பதத்துக்கு சுருண்டு வந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கிடலாம். இந்த மாதிரி 5 நிமிஷம் கிளறிக்கிட்டே இருங்க. நல்லா இந்த மாதிரி இலகி சர்க்கரையெல்லாம் நீத்து போய் வருது பாருங்கள். இதுக்கப்புறம் இது எல்லாமே சுண்டி நல்லா சுருண்டு வரும். அந்த ஸ்டேஜில் ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள், 1 டீஸ்பூன் நெய், கூடவே வறுத்து வச்சுருக்கிற முந்திரி சேர்த்துட்டு இப்போ நல்லா கிளறி எடுத்தோம்னா நம்ம சுரக்காய் அல்வா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது பூசணிக்காய் அல்வா மாதிரியே தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த நவராத்திரியை இந்த ஸ்வீட் ரெசிபியோடு ஆரம்பிங்க. அடுத்தடுத்து இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்போ தான் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். அடுத்த ரெசிபியில் சீக்கிரமே சந்திப்போம். Thank you.